அவங்க எல்லோரையும் பார்த்தா நல்லா படிக்கிற பசங்க மாதிரி தெரியுறீங்க ரொம்ப அதுவும் இந்த சவுண்டுக்கு அப்புறம் க்ளீனாக தெரியுது நல்லா நல்லா படிக்கிறீங்கன்ட்டு உங்களுக்கு படிப்புல எந்த டவுட்டாக இருந்தாலும் ரெண்டு பேர்கிட்ட கேட்கலாம் எங்கள் ஸ்டேஜில் ஒன்று மாக்கப்பாக ஒன்று நான் சுத்தமாக படிப்பை பற்றி தெரியாத ரெண்டு பேரும் நாங்கள் தான் அது ஆனால் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லேயே சென்னை டுவெண்ட்டிலேருந்து இனி வரைக்கும் ஒரு காலேஜில் ஃபர்ஸ்ட் லுக்கை ரிலீஸ் பண்ணுறது ஸோ ராஜலக்ஷ்மி காலேஜ் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது ரொம்ப ஹாப்பி அது மட்டும் இல்லை இது காலேஜ் ஈவென்ட் மாதிரியே இல்லை ஏதோ ஒரு பெரிய ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ் மாதிரி இருக்கு என்ன பாது கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங் கட்சி மீட்டிங்கா ஸோ ரொம்ப ஹாப்பி எதுக்காக இங்கே வந்திருக்கோம் தெரியல சூது கவும் டூ ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் நீங்கள்லாம் எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக இருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் நாங்களும் இருக்கோம் பிகாஸ்

ஈவன் நல்லா போயிட்டு இருக்கு இப்போதான் கிளாசிக்கல் டான்ஸ் வேற முடிச்சதுன்னு சொன்னாங்க நான் வரும்போதே உள்ள என்னங்க போகுதுன்னா கிளாசிக்கல் டான்ஸ் நான் வெளியில வெயிட் பண்ணிட்டேன் ஏன்னா நம்ம வேற கிளாசிக்கல் ஸ்ட்ராங் நம்மளை பார்த்து நம்மளை பார்த்து ஆடுறவங்களுக்கு எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன் எதுக்கு ஸோ அதுக்கு முன்னாடி மினிட்ஸ் ஆனாங்க அவங்க அப்படியா இப்போ நான் வந்துட்டேன் வீட்டுக்கே போயிருப்பாங்க இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களை நான் ஜஸ்ட்டு சொல்லிடுறேன் பிகாஸ் தேர் வெரி க்ளோஸ் டு மீ ஃபார் திஸ் மூவி ஸ்டார்டிங் ஃப்ரம் திஸ் ரைட் அர்ஜுன் இந்த படத்தில டேரக்டர் அர்ஜுன் வெரி வெரி டேலண்டட் டைரக்டர் நாளைக்கு தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல லெவலில் ஒரு பெரிய பேர் வாங்குவார் ஒரு பெரிய நம்பிக்கை ப்ளீஸ் என்கரேஜ் தட் அண்ட் ஸ்வேதா அவர் காஸ்டியூம் டிசைனர் அங்கே எனக்கு அகாய் சொல்கிறாங்க அங்கே சொன்னிருக்கு மேம் ஹரிஷா

வெரி கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் நிறைய விஷயங்களை வச்சிருக்காரு ஃபியூச்சர்ல பண்றதுக்கு அண்ட் அடுத்தது வி ஹாவ் அ மியூசிக் டைரக்டர் எட்வின் வெரி டேலண்டட் பர்சன் நாளைக்கு ஃபியூச்சர்ல நீங்க வந்து எப்படி நீங்க அணிவது இருக்காரு அந்த அளவுக்கு ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக வருவாரு அண்ட் கராத்தே கார்த்திக் அவரை பார்த்துருப்பீங்க அந்த கேம் அவரு கூட மாக்காப்பா யூ கேன் டேக் ஓவர் நவ் இல்லை இல்லை ஏதாவது கேள்வி எதுனா கேட்குறேன் கேட்குறேன் சார் ஒரு வார்த்தைகள் சும்மா பசங்கிட்ட ஓகே ஓகே அர்ஜுன் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம் சூதுகம் ஒன்று பார்த்துருப்பீங்க இதோட அதோட சீக்குவல் தான் பண்ணியிருக்கோம் இது நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்னு கண்டிப்பாக சொல்கிறேன் கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள் ஏன்னா இங்கே ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா அந்த ஷார்ட்கட்டில் ஜெயிக்கிறது தான் இந்த படத்தோட தீமே காலேஜ்ல வந்து உண்மையெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா எக்ஸாம் வர போது தேட்டர்ல படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஹரிஷா ஜஸ்டின்

பாத்துட்டு அதோட ரெஸ்பான்ஸ் என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க ஸோ அவ்வளோ சூப்பராக மூவி வந்திருக்கு மெயினாக டேரக்டர் சாருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அண்ட் சிவி சார் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் அண்ட் சிவா வண்டர்ஃபுல் கோ ஸ்டார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ ஸோ காய்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க ஃபெஸ்டிவல ஓகே எனிவேஸ் என்ஜாய் பண்ணுங்க மூவி தியேட்டர்ல பாருங்க थैंक यू सो मच ओके மே மாசம் ரிலீஸ் சோ எட்வின் லூவிஸ் இந்த படத்துடைய இசையமைப்பாளர் ஆய் எல்லாருக்கும் வணக்கம் இதனோட ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் ஆக்சுவலாக தேங்க்யூ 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 பாய்ஸ் சூதுகம் ஒன்னோட மியூசிக் வந்து ஒரு கல்ட்டான ஆல்பம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஃபேமஸான சாங்குன்னு அண்ட் அதுக்கு நிகராக இதில் பண்ணணுன்ற ஒரு ப்ரெஷர் இருந்தது பட் அதை ரொம்ப ஜாலியாக ஹேண்டில் பண்ணோம் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லிக்கணும் அந்த ஒன்னோட ஆல்பமோட ரெக்கார்டை சூதுகம் டூ ஆல்பம் ஒரே கேலண்டர் இயரில் பிரேக் பண்ணோம் ஸோ அப்படி வொர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே திங்க் நான் அதிகமாக பேச விரும்புல ஆல்பம் பேசுன்னு நினைக்கிறேன் தேங்க் யூ ஸோ மச் பேசுவான் இவ்வளோ ஓகே ஃபர்ஸ்ட் குருநாத் தீம் ஸோ சிவாசரோட கேரக்டர் பேர் வந்து குருநாத் ஸோ அவரோட தீம் வந்து நான் தான் பாட்டினேன் யால் சிங் ஒன் ஆர் டூ லைன்ஸ் உங்க அப்பண்ணுக்கும் பே பே உன் பாட்டு அண்ணுக்கும் பே பே உங்க அப்பனுக்கு பேப்பே பாட்டனுக்கு பேப்பே மச்சன்னுக்கும் மச்சின்னிக்கும் எல்லாருக்கும் பேப்பே தேங்க்யூ தேங்க்யூ கராத்தே கார்த்திக் அவர்கள்ட்ட கொஞ்சம் எட்டடுத்து பேசுவோம் அனைவருக்கும் வணக்கம் கோமதி அக்கா நான் ஒன்னு சொன்ன கோச்சுக்க மாட்டேன்ல இந்த கனகாம்பரம் பூ உனக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா ஆக்சுவலாக செவன்டீன் இயர்ஸாக ஃபீல்டில் இருக்கேன் இந்த ஒரு டைலாக் மட்டும் நான் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருப்பேன் ஓ உண்மையிலே நம்ம அவ்வளோ அழகாக இருக்கமா அப்படின்னு ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூதுகோவும் டூ இதில் டைரக்டர் அர்ஜுன் சார் ஒரு மிகப்பெரிய ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காரு ஸோ ஸ்டார்டிங்லேருந்து என்னுடைய கேரக்டரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்கு ஸோ டப்பிங் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் மெதுவாக டேரக்டர்கிட்ட பேசும்போது ஸோ ஒரு கேரக்டரை பற்றியும் டேரக்டர் வந்து ரிவீல் பண்ணார் எம்எஸ் பாஸ்கர் சார் அவருடைய கேரக்டர் ஒரு ஒரு ரெண்டு சீக்வன்ஸ் சொன்னாங்க ஒரு ஒரு வாட்டி நான் வீட்டில் போய் விழுந்து விழுந்து இருக்கேன் அதே மாதிரி கருணா சார் ராதாரவி சார் சிவா சார் எல்லாம் சொல்லவே வேணாம் நீங்கள் ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் விழுந்து விழுந்து சிச்சிகிட்டு இருப்பீங்க அதுக்கு ஹண்ட்ரட் பர்சென்ட் கேரண்ட்டி தேங்க் யூ அடுத்து தங்கராஜ் சார் ஒரு வார்த்தை எல்லோருக்கும் வணக்கம் இந்த சூதுகவும் ஒன்னுடைய கண்டினியூஷனா சூதுகவன் டூ தயாரித்திருப்ப இந்த படத்தை இந்த படத்தை வந்து முழுக்க முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் உங்களுக்கு அவுட் அண்ட் அவுட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னாகவே இருக்கும் இந்த ஃபர்ஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தத விட டபுள் மடங்கு எக்ஸைட்மெண்ட் இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க இல்லை மிர்ச்சி சிவா சார்லாம் டோட்டலாகவே வேறு மாதிரி பண்ணியிருக்காரு இந்த படத்தை நீங்கள் பார்த்து சம்ம இந்த சம்மரில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் இந்த சம்மரில் எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள் யூ தேங்க்யூ சீக்குமா சார் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் இது வரைக்கும் நிறைய லான்ச் நடந்திருக்கு நாங்களே மேலே வந்து நாங்களே பண்ணுறது ரொம்ப எங்களுக்கு பெரிய விஷயமா இல்லை ஸோ நாங்கள் வந்து இந்த காலேஜ் வந்து ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் மேலே சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு பண்ணலான் இருக்கோம் ஓகே ஸோ அதனால எனிபடி ஃப்ரம் தி இல்லை எனிவே ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக போகிறீங்க எங்கள் ஸ்டேஜ் வந்து ஆன மாதிரி இருக்கட்டும் ஸோ ரிக்குவஸ்ட் இந்த சைடில் இருந்து ஒருத்தர் இந்த சைடில் ஒருத்தர் போனால் அவர் லான்ச் பண்ணுறதுக்காக கூப்பிடுறோம் ப்ளீஸ் கம் அப் ஒன் பாய் அண்ட் ஒன் கேர்ள் ஆ அவதான் வாமா நீதாம்மா நடுவகத்து வைக்கிறேன் வா என்னப்பா பேசிகிட்டே இருக்கும் போது வந்துட்டாங்க வேண்டாம் வேண்டாம் ஓகே இப்போ ஒரே ரிக்வெஸ்ட் தான் அவங்க ரெண்டு பேர் மேலே வந்தோன்னே இவங்க இந்த காலேஜ் தானா அப்படின்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணோம் ஓகேவா ஏன்னா கூப்பிட்ட உடனே வந்துவிட்டாங்க ஆல்ரெடி வாப்பா வாப்பா இவர் இந்த காலேஜ் இல்லையா இந்த காலேஜ் தானா